Hello friends, வணக்கம் and welcome to Karthikha Channel KC Families Club special hi. நீங்க தமிழ்ல பார்த்த மாதிரியே இன்னைக்கு நம்ம வீட்டு கிருஷ்ண ஜெயந்தி vlog தான் பார்க்க போறீங்க. ஒரு ஒரு வாட்டி கிருஷ்ண ஜெயந்திக்கு நாங்க என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, ரெடிமேட் ட்ரெஸ்ஸஸ் வாங்கிட்டு வந்து கிருஷ்ணர் மாதிரி நாங்கள் அழகா அவனை ரெடி பண்ணுவோம். அது ஒரு வாட்டி தான் வருஷத்துக்கு ஒரு வாட்டி போடுவோம். அடுத்த வருஷம் அந்த ட்ரெஸ் பத்தாம போயிடும். அப்புறம் திருப்பி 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 வாங்கிட்டு வர மாதிரியே ஆயிடுச்சு. ஆம்பளை பசங்களுக்கு என்ன செய்யணும்னு எனக்கு தெரியாம நானும் யூடியூப்ல பார்த்து சிலதெல்லாம் கத்துக்கிட்டேன். என்ன மாதிரியே தெரியாது உங்களுக்கு, இது யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நினைச்சேன். ஷார்ட்ஸோ இல்லை ஒரு பெல்ட்டோ ஃபர்ஸ்ட் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு துப்பட்டா மாதிரி எடுத்துக்கோங்க, இல்ல வேஷ்டி எடுத்துக்கோங்க. கடகடன்னு வளர்றானே குழந்தை, இப்பவே நாங்க இதெல்லாம் பண்ணி அழகு பார்த்தாதான் அப்படின்னு சொல்லிட்டு வளர்றதுக்குள்ள இதெல்லாம் செஞ்சு சந்தோஷப்பட்டுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு செய்யறேன்.
இப்பவே கிருஷ்ணர் வந்து கொஞ்சம் பெரிய கிருஷ்ணர் ஆயிட்டாரு.
ஆமா, இந்த மாதிரி கரெக்டா இப்படி ஹாஃப் எடுத்துக்கோங்க. இந்த இடத்த டைட் பண்ணி ஷார்ட்ஸ்ல நான் இப்படி சொல்லிக்கிறேன். இப்போ இதெல்லாம் செய்யணும், இந்த காலுக்கு நடுவில் கொடுத்து வெளில எடுத்துக்கலாம். ரெண்டுத்தையுமே காலுக்கு நடுவில் கொடுத்து வெளில எடுத்துக்கலாம்.
இதையும் காலுக்கு உள்ள விட்டு வெளில எடுத்தாச்சு.
உங்களுக்கு என்னப்பா ஜாலியா கேமரா வச்சுட்டு இந்த எடுத்தாச்சு எடுத்தாச்சுன்னு டைலாக் மட்டும்.
எடுத்தாச்சு. இந்த பக்கமும் காலுக்கு உள்ள விட்டு எடுத்தாச்சு. ஓ, வந்துருச்சா? அப்படி
சேஃப்டி பின் குத்தியாச்சு இல்லையா, இதை வந்து என்ன பண்றோம், இங்க இப்படி டக்குன்னு பண்ணிடலாம் ஷார்ட்ஸோட சேர்த்து. ஆக்சுவலி கிருஷ்ணர் வந்து சட்டை போட்டிருக்க மாட்டார் இல்லையா,
பனியன் போட்டுக்கிற மாட்டாரு, சட்டை போட்டிருக்க மாட்டாரு.
நான் உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக.
சாருக்கு பனியன் போட்டு விட்டுருக்குறோம்.
ஆமா, பேக் வந்து இந்த மாதிரி அழகா வந்துருச்சு. இப்போ என்ன பண்ணோம், இது ரெண்டு இருக்குங்களா, இது ரெண்டுத்தையும் முன்னாடி எடுத்துட்டு வரணும். நல்லா டைட் எடுத்து இங்கே நம்ம டக்குன்னு பண்ண போகிறோம். ஸோ இங்கேருந்து நம்ம ப்ளீட் வைக்க போகிறோம்.
அது ரெண்டுத்தையும் எடுத்துட்டு வந்து ப்ளீட் வைக்கணுமா?
அந்த சைடு தனி ப்ளீட்டு, இந்த சைடு தனி ப்ளீட்.
ஓ,
இது சப்போஸ் கைண்டி கிண்டி விழுந்துருச்சுன்னா, இது போட்டாச்சுன்னா சூசு போக முடியாது. பிள்ளைங்களை முன்னாடியே சூசெல்லாம் போக வச்சிருங்க. கரெக்டாக சாமி கும்பிட்ற நேரத்துக்கு இதை வந்து நம்ம இப்படி பின் பண்ணியாச்சு. இதை பின்னெல்லாம் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா சப்போஸ் சூசு கீசு போகணும்னு சொன்னாங்கன்னா பிள்ளைங்க நம்ம கழட்டிட்டு இருந்தாப்பா போயிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். அவ்வளோதான், இப்படி சொருகியாச்சு.
வாவ்,
சொருகிட்டு இதை இப்படி சரி பண்ணிடுங்க. இங்கே பாருங்க, இப்படி ஸ்டெப் ஸ்டெப்பாக அழகாக சாரியில் போகிற மாதிரி போயிருக்கு பாருங்க. அழகாக ஃப்ரண்ட்ல வந்து இந்த பார்டர் தெரியுற மாதிரி நல்லா அழகாக செட் பண்ணிடுங்க.
அதையும் அதே மாதிரியே ப்ளீட் வைக்கணுமா?
இதே மாதிரியே ப்ளீட் வச்சு நான் டக்குன்னு பண்ணிட்டு காமிக்கிறேன். இதுல நிறைய டைப்ஸ் இருக்கு. இது வந்து இந்த பக்கம் ரெண்டு பக்கம் அழகா ப்ளீட்ஸ் வந்து தெரியும். இது இன்னும் கொஞ்சம் லாங்கா இருந்துச்சுன்னா நல்லா லூஸா அந்த பட்டியாலா பேண்ட் மாதிரி அழகா ரெண்டு பக்கம் அப்படி தெரியும். இது வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல பார்டர் ரெண்டு பக்கம் அழகா விரிகிற மாதிரி தெரியும். பேக்ல வந்து பாத்தீங்கன்னா அதே பார்டர் பட்டையா உங்களுக்கு ரெண்டு பக்கம் பாருங்க.
இது கான்ட்ராஸ்ட் பார்டர் இருந்து நம்ம இந்த மாதிரி பண்ணோம்னா ரொம்ப அழகா தெரியும். ஸோ இந்த மாதிரி போட்டுட்டு மேலே வந்து என்ன பண்ண போறோம்னா சட்டெல்லாம் போட போறதில்ல, துப்பட்டாவே ப்ளீட் பண்ணி ஃப்ரண்ட்லயும் பேக்லயும் இப்படி வி வர மாதிரி நான் வந்து பின் பண்ணிட்டு இந்த ப்ளீட் இருக்கும் இல்லையா, ஃபர்ஸ்ட் ப்ளீட்டை விட்டு செகண்ட் ப்ளீட் நவுந்து அடுத்து நவுந்து அடுத்து நவுந்துன்னு பட்டா கொஞ்சம் கை ஸ்லீவ் மாதிரி இங்கே வந்துடும், இங்கேயும் ஸ்லீவ் மாதிரி வந்துடும். அதை வச்சு ஒட்டியா நான் போட்டு நான் டைப் பண்ணிட போறேன். சரணை நான் அப்படிதான் ரெடி பண்ண போறேன். ஸோ கிருஷ்ணரையும் ரெடி பண்ணிட்டு நானும் போயிட்டு டக்குன்னு ரெடி ஆயிட்டு வந்துடுறேன். அப்புறம் நெஜோ கிருஷ்ணரை நம்ம சாமி அறையில அழகா டெக்கர் பண்ணி சாமி கும்பிடலாம். நான் போய் ரெடி ஆயிட்டு வந்துட்டுமா? இன்னைக்கு பட்டு புடவை போடலாமா சாதா புடவை போடலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். பாதம்லாம் வைக்கணும், பட்டு புடவையெல்லாம் இழுத்து சொருகிட்டுலாம் செய்ய முடியாது. புது புடவை, ஆனால் ஒரு சிம்பிளான புடவை தான் ஒன்று சூஸ் பண்ண போறேன். வாங்க டக்குன்னு ரெடி ஆயிட்டு வந்துடலாம்.
கார்த்தி ரெடியாடா?
ரெடி ஆயிட்டேன் ஜி. அழகா இருக்குல்ல இந்த முயல் குட்டி.
சூப்பராக இருக்கு.
இந்த ஸ்கின் கேர் மேக்கப்லாம் போகிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு பேண்டை போட்டுக்கணும். நான் அடிக்கடி போட மறந்துடுவேன், நீங்கள் கண்டிப்பாக போட்டுக்கோங்க. அது மூஞ்சில் வந்து விழாமல் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கும். கொஞ்சம் அழகா ரெடி ஆகணும்ல, கொஞ்சம் டல் ஸ்கின்னாக இருக்குல்ல, அதனால தான் சூப்பராக ரெடி ஆயிடலாம் அப்படின்ட்டு. டல் ஸ்கின் வந்துச்சுன்னா நீங்களும் டொய் அப்படின்னு ஆயிடாதீங்க. அதுக்கு சூப்பரான சொல்யூஷன் நான் சொல்றேன். இந்த டல் ஸ்கின் வரதுக்கு என்னெல்லாம் காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க? டெட் ஸ்கின் செல்ஸா இருக்கலாம், ஃப்ரீ ரேடிகல்ஸா இருக்கலாம், ஸ்ட்ரெஸ்ஸா கூட இருக்கலாங்க. இந்த மாதிரி டல் ஸ்கின்னை எஃபிகேஷியஸ் ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணி ப்ராப்பரா ட்ரீட் பண்ண வேண்டியது ரொம்பவே அவசியங்க. அதுக்கு நான் யூஸ் பண்றது இந்த Himalaya brightening vitamin C orange face serum. இந்த serum 5x vitamin C and 10x நயாசினமைடால mat பண்ணிருக்கிறதுனால skin dullness remove பண்ணுது அண்ட் ஸ்கின்னை பிரைட்டனும் பண்ணுது. இதுல பெஸ்டான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா பவர் ஆஃப் சயின்ஸ், அதாவது vitamin C and niacinamide and power of nature natural orange extract இருக்கிறது தான். இதை நீங்க ரெகுலரா யூஸ் பண்ணும்போது டே 3ல இருந்து பிரைட்டர் ஸ்கின்னை விசிபிளா பாப்பீங்க. இந்த சீரம்ல ஜஸ்ட் 2 to 3 drops ஃபேஸுக்கு twice a day apply பண்ணிக்கோங்க. இதுல லைட் வெயிட் ஃபார்முலா இருக்கிறதுனால நம்ம ஸ்கின்ல இது குவிக்கா அப்சர்வ் ஆயிடுது. அதனாலேயே நம்ம ஸ்கின் நல்லா பிரைட்டரா விசிபிளா தெரியுது. Just 2 to 3 drops of serum மட்டும் நம்ம ஃபேஸ்ல போட்டுக்கலாம். அப்வர்ட் சர்க்குலர் மோஷன்ல ஜென்டலா இந்த சீரம் அப்சர்வ் ஆற மாதிரி மசாஜும் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ட்வைஸ் அ டே யூஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் நீங்க தேவைப்பட்ட மாய்ஸ்சரைசர் போட்டுக்கலாம். இந்த serum Amazon, Flipkart, Nykaa and Himalayas உடைய அபிஷியல் வெப்சைட் அண்ட் ஆப்லயும் கிடைக்குது. லிங்க்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வைக்கிறேன், கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. சோ அவ்வளவுதான், நம்ம ஸ்கின் கேர் முடிச்சாச்சு. இப்போ போய் நான் மேக்கப் போட போறேன். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் தலையெல்லாம் சிக்க எடுத்துட்டு அதுக்கப்புறமா நான் போய் தலையை வாரிட்டு அப்புறம் நான் மேக்கப் போட போறேன். அப்படியே சாரியா வியர் பண்ண போறேன். ஜி, அதுக்கு முன்னாடி நான் லிஸ்ட் கொடுத்தேன்ல, அதை நீங்க வாங்கிட்டு வந்துருங்க.
ஆமாம்,
நீங்க வாங்கிட்டு வர கேப்ல நான் ரெடி ஆயிடுறேன்.
ஓகே. ஆ
கொஞ்சம் எந்த பொருளும் விடாம வாங்கிட்டு வந்துருங்க.
வாங்கிட்டு வரேன்டா.
நான் டக்குன்னு இப்போ ரெடி ஆயிட்டு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்குள்ள ஜியோ வாங்கிட்டு வந்துருவாரு. பூஜை அறையோடைய அலங்காரம் எப்படி இருக்கு, ஷர்வின் வந்து எப்படி அலங்காரம் பண்ணி ரெடி ஆயிருக்காரு, நான் என்ன மாதிரி சாரி போட்டு ரெடி ஆயிருக்கேன், எல்லாத்தையுமே நம்ம பார்க்கலாம் வாங்க. நான் ரெடி ஆயிட்டேன்.
ஆ சொல்கிறேன். ம், பார்த்தாலே தெரியுது.
இது வந்து ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின சாரி. பிளவுஸ் ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி தச்ச பிளவுஸ்.
ம்
அது இப்போதான் எடுத்து போடுறேன்றதுனால இந்த ப்ளீட் வந்து இப்படி வரணும் ஜி, இப்படி போகணும்.
ம்
இப்படி போகாம இப்படி விரிஞ்சு விரிஞ்சு வர்றதுனால புஃப்னு இருக்கு. அதை நானும் அமுக்கி அமுக்கி விடுறேன். இப்பெல்லாம் அதுக்கு டைம் இல்லைன்னு சொல்லி போகலாம் அப்படின்னு சொல்லி நான் அப்படியே கட்டிட்டு வந்துட்டேன். நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. So blue and pink சாரின்றதுனால அதே மேட்ச் பண்ணியிருக்கேன்.
வளையல் போட்டுக்கிறீங்க.
இது ஃபுல்லாக சில்வர் சாரி, ஃபுல் சில்வர் சாரின்றதுனால ஸ்டோன் வேர் வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டோன் ஜுவல்லரி வந்து இதுக்காக பேர் பண்ணியிருக்கேன். எம்பி டெய்லரிங்ல தான் தச்சது. இது வந்து 1.5-2 வருஷத்துக்கு முன்னாடி தச்ச ப்ளவுஸுங்க. பேக் ஹூக் வச்சு ஸ்டிச் பண்ணியிருப்பேன், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஓரளவுக்கு கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அழகாக இருக்கணும், அழகாக இருக்கணும், அழகாக இருக்கணும்னு சொல்லுங்க. ஸோ நான் டக்குன்னு ரெடி ஆகிட்டு வரேன்னு சொன்னாலும் டக்குன்னுலாம் ரெடி ஆகல, ரொம்ப நேரமாக ரெடி ஆகிட்டு இருந்தேன். ஸோ சாமி அறை இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பயும் போல மேலே வந்து அழகாக நம்ம சாமி அறையை ரெடி பண்ணி வச்சாச்சு. கீழே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணரை ரெடி பண்ணி வைக்கணும். போன வாட்டியே முந்தின வாட்டியே தெரியல, இந்த பேக்ட்ராப் தான் போட்டிருந்தேன். ஆனால் எதுக்கு போட்டேன்னு ஞாபகம் இல்லை. மனையில வந்து அழகா கிருஷ்ணரை உட்கார வச்சுட்டு நம்ம பிரசாதம்லாம் பரிமாறி அழகா நம்ம கூப்பிட்டுலாம். அதுக்கு முன்னாடி பாதமெல்லாம் போடலாம். சர்வன் எப்படி ரெடியா இருக்காருன்றதுலாம் காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். அழகா இருக்குல்ல, ரொம்ப அழகா இருக்குல்ல.
சூப்பராக இருக்குது பேக் ட்ராப் சூப்பர்.
அப்படியே இந்த வெள்ளி மனையிலே வச்சிடலாமா இல்லை இந்த மேல துணி போடலாமா?
இந்த மனையிலே குறைச்சிடலாம், மனையிலே குறைச்சிடலாம். அழகாக இருக்காரு, பார்க்குறதே அழகாக இருக்குடா.
இந்த பூலாம் ஆர்டிஃபிஷியல் பூ, ஆனா எவ்வளவு அழகா இருக்குல்ல. எங்க வாங்க ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
இதா பாரிஸில் வாங்கணுமே. இல்லை ஒரு கோவிலில் வாங்கணும்.
பாரிஸ்ல. அதான் ஷாக்காய், பாரிஸ்லயா அப்படின்னு.
என்ன கோயில்? அம்மன் கோயில் போனோமே, அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோயில்.
அங்கால பரமேஸ்வரன் நமக்கு இருக்குல்ல.
ம்,
அழகா இருக்கா?
சூப்பராக இருக்குடா.
சாமிக்கு இப்போ பூ போட்டா முடிஞ்சிருச்சு கிருஷ்ணனுக்கு. அழகா கொண்டு செல்லுக்குட்டி செல்லுக்குட்டி வெண்ணக்குள்ள கையை விட்டு குடஞ்சிக்கிட்டு இருக்காரு. இப்படி மாலை மாதிரி போட்டுருவா இல்லை இப்படி இப்படி போட்டுருவா? பெருமாளுக்கெல்லாம் போடுவாங்களே அந்த மாதிரி போட்டுருவா?
நீ எப்படி போட்டால் வாட்டமாக இருக்க மாதிரி
திருப்பதியில் பாலாஜிக்கு இப்படி போட்டு இப்படி எடுத்துட்டு வருவாங்களே அந்த மாதிரி போட்டுருவா?
போட்டுருங்க.
ஓகே இல்லை,
இது அழகாக இருக்குடா பார்க்க. அப்படியே லைட்டாக எடுத்துங்க. அம்சமாக இருக்காரா?
அழகா இருக்காரு, அழகா இருக்காரு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. என்ன தெரியுங்களா? இவர் ரெடி ஆயிட்டாரு. மாம் நான் உட்காரணும், எனக்கு கொஞ்சம் சேர் போடுங்க. மாம் எனக்கு கொஞ்சம் அதை எடுத்தாங்க, மாம் கொஞ்சம் இதை எடுத்தாங்க, என்னால் இதை போட்டுட்டு இப்படி அசைய முடியல அப்படின்றாங்க. ரொம்ப பண்றாங்க இவன். எங்கடா உன் ஃப்ளூட்டுன்னு கேட்டேன். என்னடா உன் ஃப்ளூட் எங்க? கிருஷ்ணர் ஃப்ளூட்டோட தான் இருப்பாரு எங்க போனாலும்.
டேடி கூட
கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லாம கூட அவரை தனியா பார்த்துடலாம், ஆனா ஃப்ளூட் இல்லாம அவரை பார்க்க முடியாது.
ஃப்ளூட்டு வரும்.
இதுக்கு தான் ஃப்ளூட் எடுத்துட்டு வந்தாச்சு.
கிருஷ்ணர் இதெல்லாம் பண்ண மாட்டாரு.
சுத்துறாரு கிருஷ்ணர்.
கிருஷ்ணர் பாரு, இங்க பாரு, இப்படி பண்ணு. இங்க இந்த கை இப்படி இருக்கணும்.
ஓகே
இங்க வாய்க்கிட்ட
இப்படி ஊதக்கூடாது, இப்படி சைட்ல இப்படி
வாய் வரும். அங்க இருங்க.
அப்படி வச்சுப்பான்.
சாதாரணமா சாதாரணமா சிரி, ஹாப்பியா இருக்கணும் கிருஷ்ணர். நல்லா இருக்கா தானே?
அழகா இருக்கு.
அப்படியே ஒரு போட்டோ எடு.
பிடிச்சிருக்காடா?
தெரியுதா? கிருஷ்ணரை புல்லாங்குழல் ஊத சொன்னா உட்காந்து சுத்தி இருக்கிறாரு புல்லாங்குழல.
இப்போ ஓகேவா?
ஓகே.
ஏ கிருஷ்ணா, எனக்கு ஒரு முத்தம் கொடு கிருஷ்ணா. சொல்லு கிருஷ்ணா, சொல்லு கிருஷ்ணா. சொல்லு. லிப்ஸ்டிக் ஆயிடுச்சு. என் கிருஷ்ணருக்கு நான் மையில் லிப்ஸ்டிக்லாம் லைட்டாக போட்டு விட்டுருக்கேன். வெக்கப்படுறாரு கிருஷ்ணா. ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே இங்கே வந்தீங்கன்னா 15 ஐட்டம்ஸ் வந்து சாமிக்கு வந்து படைக்கிறதுக்கு நம்ம பிரசாதம் வச்சாச்சு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பால், கொஞ்சம் நிறைய சர்க்கரை விட்டுருப்போம். இதுவே பாயாசம் மாதிரி இனிக்கும். பால், தயிர், வெண்ணெல்லாம் அவருக்கு பிடிக்கும் அப்படின்றதுனால பால் பாயாசமாக செய்யாமல் பாலாகவே வச்சாச்சு. அடுத்து லட்டு, அதிரசம், பொரி உருண்டை, முறுக்கு, மிளகு தட்டை, வெண்ணெய், கெட்டி ஃப்ரெஷ்ஷான தயிர், ஸ்வீட் சீடை, கார சீடை, இட்லி, மிக்ஸ்சர், அது நார்மல் தட்டை. அடுத்தது ரவா லட்டு, அப்புறம் அவல் பொரிக்கல்ல சொல்லுவோம்ல அது. ஸோ எல்லாம் வச்சாச்சு. இப்போ நாங்கள் படைச்சிட்டு வந்து உங்களுக்கு நாங்கள் காமிக்கிறோம்.
கிருஷ்ணன் தான் நமக்கு அருள் தரணும்.
நாங்கள் என்ன டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, பர்த்டேக்கு நம்ம வந்து என்ன பண்ணணும், கிஃப்ட் கொடுக்கணும். கிருஷ்ண ஜெயந்திக்கு இவர் தான் கிருஷ்ணர் இன்னைக்கு. அப்போ இவருக்கு இன்னைக்கு பிறந்த நாள் மாதிரி கணக்கு தானே, நம்ம அப்படி தானே நினச்சி ட்ரெஸ் பண்ணி விட்டுருக்கோம். அப்போ சர்வன் குட்டிக்கு ஏதாவது கிஃப்ட் கொடுக்கணும். என்னப்பா
அப்படியா?
அப்படியா?
என்னடா இது நம்ம கணக்குல இல்லை.
உனக்கு தெரிலடா.
ஆமா, நீ கிருஷ்ணர் தானே, கிருஷ்ண ஜெயந்தினா கிருஷ்ணனுடைய பர்த்டே தானே, அப்போ உனக்கு பர்த்டே தானே?
ஆமா ஆமா. இருக்குதா கிஃப்ட்டு?
இருக்குதா கிஃப்ட்டு?
டேட் கிட்ட கேளு.
டேட்,
இப்போ கிஃப்ட் இல்லடி சொல்ல நான் உனக்கு அதுக்கு
இவர் என்ன தெரியுமா சொன்னார் அதுக்கு? இவளை நாங்கள் குசு குசுன்னு பேசும்போது என்ன சொன்னீங்க சொல்லுங்க?
அது கிருஷ்ணருக்கு பர்த்டே, கிருஷ்ணர் தான் நமக்கு அருள் தரணும். நம்ம வந்து கிஃப்ட் தரக்கூடாது.
அந்த சாமி கிட்ட அருள் கேளு.
நான் அருளும் தருவேன், நீங்கள் கிஃப்ட்டும் தருவீங்க.
ஆ,
அருளும் தருவேன், கிஃப்ட்டும் நீங்கள் தந்தாங்க.
கிஃப்ட் தந்தா இவர் அருள் தருவாரா?
ட்ரேடு மாதிரி.
என்ன சாமிடா இது?
வேற மாதிரி
ட்ரேடு, சாமி கிட்ட ட்ரேடு பாக்குறோமா?
இல்ல கிருஷ்ணர்.
சரி, குழந்தைக்காக தானே சொல்றேன், சின்ன குழந்தை தானே சொல்றேன்.
சரி, நம்ம அப்ப வந்து பைசா கொடுத்துருவோம். அவர் வந்து வேண்டியது வாங்கிக்கிட்டோம். ஓகேவா?
பைசா எல்லாம் கிடையாது. நாளைக்கு ஏதாவது ஒரு சின்னதா ஒரு கிஃப்ட், ஏதோ ஒரு கிஃப்ட்,
சரி, அப்ப நாளைக்கு வாங்கி தரலாம். ஓகேவா?
ஓகே.
ஒரு சின்னதா அவன் சாப்பிடுற மாதிரி ஏதாவது ஒரு பொருள் கூட இருக்கட்டும், ஏதோ ஒண்ணு குழந்தைக்கு பிடிச்ச மாதிரி கடைக்கு கூட்டு போய் சின்னதா ஒரு பொருள் வாங்கி கொடுங்க.
முடிஞ்சிச்சு. அவனுக்கு பிடிச்ச மாதிரி ஒன்று வாங்கி கொடுக்குறோம். ஆ, சூப்பராக வாங்கி தரேன்டா. சரியா? சூப்பராக வாங்கி தரேன்.
ஏதோ ஒண்ணு அவனுக்கு பிடிச்ச மாதிரி.
ஓகேவா? ஆ, ஓகே.
என்னப்பா Krishna jayanthi gift கண்டிப்பா கேட்டு டேட் கிட்ட வாங்கிக்கோப்பா, சரியா?
ஆமா, அழகா ரெடி ஆயிட்டான்.
பிள்ளைங்களா உங்களெல்லாம் அழகா அம்மா அப்பா வந்து சந்தோஷமா கிருஷ்ணர் மாதிரி ராதா மாதிரிலாம் ட்ரெஸ் பண்றாங்க. நீங்க பொறுமையா காமிக்கிறீங்களா, அந்த பொறுமைக்காகனே இன்னைக்கு நான் தான் கிருஷ்ணா, எனக்கு ஒரு கிஃப்ட் கொடுமாறு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு நீங்க கேளுங்க, சரிங்களா? ஏன்னா உங்களை அழகா ட்ரெஸ் பண்றதுக்கு நீங்க வந்து பொறுமையா பேஷண்டா அழகா சமத்தா காமிக்கிறீங்கல்ல, உங்களை பார்த்து அம்மா அப்பா கண்ணு குளிர ரசிக்கிறாங்கல்ல, அதனால அவங்க கிட்ட கேளுங்க, சரியா? கேட்காம விட்டுறாதீங்க. இந்த வயசுலதான் கேட்க முடியும், பெருசானா கேட்க முடியாது. கேட்டு வாங்கிக்கோங்க.
இந்த வயசுல மேக்கப் போட முடியும் கிருஷ்ணர் மாதிரி. இப்ப எனக்கு கிருஷ்ணர் மாதிரி போட முடியுமா?
நம்ம ஆசைக்கு தானே போட்டு பாத்துக்கிறோம். அப்ப அந்த குழந்தைக்கு எவ்வளவு நேரம் தாங்கிக்கிட்டு இருக்கான் பாவம்.
ஆமா ஆமா.
என்னப்பா ஹாப்பி தானே கிருஷ்ணர்? இப்போ எங்க வீட்டுல வந்து உட்கார்ந்துருக்கிற கிருஷ்ணரும் ஹாப்பியா இருக்கிறாரு, எங்க வீட்டு குட்டி கிருஷ்ணாவும் ஹாப்பியா இருக்கிறாரு. இப்ப நாங்களும் ஹாப்பி ஆயிட்டோம். ஸோ எல்லாருமே சந்தோஷமா இருந்தாதான் ஹாப்பி ஹாப்பி ஃபேமிலி. இவ்வளவு நேரம் இந்த வீடியோவை பார்த்து ரசிச்சமைக்கு நன்றிகள். நான் வீடியோல காமிச்சிருந்த பொருட்களுடைய லிங்க்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வச்சிருக்கேன், கண்டிப்பா செக் பண்ணுங்க. Thank you so much for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Take care, tata, bye.
tata.
Bye
Krishna இங்க எல்லாருக்கும் அருள் கொடுங்க. வெக்கப்படுற கிருஷ்ணா.
என்ன பண்ணன்னு தெரியல. ஆ, ஓகேவா?
பாய்.
பாய்.